அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. இந்த ராசி ஒரு நீர் ராசி. இது ஒரு இரட்டைப்பட ராசி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் என்பதனாலே இவங்க மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட இரக்க குணம் நிறைய இருக்கும். மற்றவங்க யாராவது கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியங்களா அந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இரக்க குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கடின உழைப்பாளிங்க. நீர் சார்ந்த விளையாட்டெல்லாம் நல்ல ஒரு பிரியம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தின் மீது அதிக அக்கறை உடையவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். நிறைய பக்தி இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி துணிச்சலாக எல்லா விஷயத்திலையும் செயல்படக்கூடியங்களா அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையில் இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற குண அதிசயங்கள்லாம் பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஜோதிடர்கிட்ட பேசணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்களுடைய அந்த குண அதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அழகானவங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த முகம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனை போன்ற வட்ட வடிவம் முகமுடையவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க உயரம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாகவும் இல்லாமல் குள்ளாமாவும் இல்லாமல் மீடியமான உயரத்தில் இருக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. இங்கே நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் இருக்குங்க. நீண்ட கை கால் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு குணம் என்னன்னா மதிநுட்பம். ரொம்ப அறிவாற்றல் நிறைந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் எப்படி தன்னுடைய குழந்தைய அரவணைச்சி சேவை செய்வாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இரக்க குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க படுற துன்பங்களெல்லாம் கண்டு ஓடி போய் இவங்களே உதவி செய்வாங்க. கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப நேர்மையானவங்களாக இவங்க இருப்பாங்க. சத்தமாக பேசுறது, சத்தமாக சிரிக்கிறது கூட இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா, அதிகமான அறிவாளியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கற்பனை திறனும் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். பிடிவாத குணமும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி சிறிய விஷயங்களை கூட கொஞ்சம் நினைத்து ரொம்ப நேரம் கவலைப்படக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க. அதனால சின்ன சின்ன தவறான முடிவுகள்லாம் இவங்க எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு தவறான முடிவை பெரும்பாலும் இவங்க எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகான முக தோற்றம் இருக்கும். இவங்களோட பற்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வரிசையாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு சுய தொழில் செய்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் அப்பப்போ வரும். இவங்களுடைய பார்வை பார்த்திங்கன்னா அப்படியே குறு குறு பார்வையாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகள்லாம் இவங்க எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் தான் இவங்க முடிவெடுப்பாங்க. அதே மாதிரி உடல் திறன் பெற்றவங்க, சேமிப்பு பழக்கம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தேகிப்பது மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே மனசு வராது இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுடைய தூக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கோழி தூக்கம் மாதிரி தான். கொஞ்ச நேரம் தான் தூங்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. பால் சார்ந்த உணவுப் பொருட்களில் அதிகம் விரும்பக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இது மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற வாரத்தில் புதிய முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் இழுபறியான பிறகு அதுக்கப்புறம் ஒரு சாதகமான முடிவுக்கு வரும். மன உறுதி அதிகரிக்கும். துணிச்சலாக எல்லா விஷயத்துலையும் முடிவெடுப்பீங்க. அதுவே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. உறவினர்களிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக பேசுங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. புதிய வீடு, புதிய மனை இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. வேலை காரணமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட இந்த டைமு ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். குடும்பத்தினரும் உற்சாகமாக எங்கேயாவது வெளியில் சென்று வருவீங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த சுப செய்தி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதரர் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம்லாம் இழுபறியாக இருக்கும். வீடு பராமரிக்கிறதுக்கான செலவெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது கடகராசி என்பர்களே.
அதே மாதிரி பணிக்கு செல்பவருக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு சின்ன சின்ன தடைகளுக்கு அப்புறம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு ஒரு சிலர்லாம் பிரிந்து இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த டைமு நல்ல ஒரு ஒற்றுமையாக எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு செல்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் ஏதாவது கடன் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்காம இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு கேட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் விரிவுபடுத்த முடியாத சில தாமதங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல பயன் உங்களை தேடி வர இருக்கு. பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நன்றாக இருக்குது. புதிய முயற்சியில் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சக வியாபாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட போட்டி மனப்பான்மை வேண்டாம். இந்த டைமு பேசும்போது கொஞ்சம் நட்பாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக தான் அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகையாலும் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் உங்களுடைய உறவுகள் வராங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் அவங்கக்கிட்ட பேசும்போது வார்த்தையில் நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் கடகராசி பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சில சலுகையெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே டைமு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் கேட்டிருந்திருப்பீங்க, ரொம்ப நாளாக அதை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த டைமு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும் அளவுக்கு ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30, அக்டோபர் 3, 6 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலியமாகவும், சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுறதன் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை மூணையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மனதில் இருக்கிற குழப்பங்கள், அந்த தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா மனதில் ஒரு விதமான குழப்பம் இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று மனமுருக வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.